ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் இருபது. இறந்த பிறகு எங்கே போவோம்?
அத்தியாயம் இருபது. இறந்த பிறகு எங்கே போவோம்? மிகாஸ்டர்: குருவே, நாம் இறந்த பிறகு எங்கே போவோம்? இப்போது நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் மிகாஸ்டர்? குகை வீட்டில். உங்களை உட்கொள்ளும் அளவுக்கு இந்த குகை பெரியதுதானா? உமது வீடு இந்த பூமி மட்டும்தான் என்று நினைக்கிறீர்களா? கால இடங்களால் உமது உடல்கள் வரையறைக்கு உட்பட்டிருந்தாலும் அவை காலத்திலும் வெளியிலும் உள்ள எல்லா பொருட்களாலும் ஈர்க்கப்படுகின்றன. உமது எத்தனையோ அம்சங்கள் கதிரவனிலிருந்து வருபவை, கதிரவனால் வாழ்பவை. அதே போலத்தான் வான பெருவெளியின் உலகங்களும் தடமில்லா பாதைகளும். எல்லா பொருள்களும் மனிதனுடன் இணைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் மனிதனும் அனைத்துடனும் இணைக்கப்பட்டிருக்கிறான். பிரபஞ்சம் முழுவதுமே ஒற்றை உடல்தான். ஒவ்வொரு துகளும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டவை. அதனால் நீங்கள் எல்லாவற்றுடனும் தொடர்பு கொண்டவர். வாழும்போது தொடர்ந்து செத்துக்கொண்டே இருக்கிறீர்கள். அதேபோல் சாகும்போது தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். இந்த உடலில் அல்லாமல் போனாலும் வேறொரு உடல் வடிவில் இருந்து கொண்டே இருப்பீர்கள். அப்படி ஓர் உடல் கடவுளில் சங்கமம் ஆகும் வரை வாழ்வு தொடரும். அதாவது உமது மாற்றங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் வரை. மிகாஸ்டர்: ஒரு மாற்றத்திலிருந்து இன்னொரு மாற்றத்திற்கான பயணத்தின் போது நாம் இந்த பூமிக்கு திரும்புவோமா? காலத்தின் சட்டம் திரும்ப திரும்ப என்பதுதான். ஒரு காலத்தில் நடந்தது மற்ற காலங்களில் மீண்டும் மீண்டும் நிகழ்ந்தே தீரும். மனிதன் விஷயத்தில் இடைவெளிகள் கூடலாம், குறையலாம். ஆனால் அவன் திரும்ப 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 வருதலுக்கான மன உறுதியும் ஆசையும் பொறுத்து, அதன் தீவிரத்தை பொறுத்து அது அமையும். வாழ்வு என்று அறியப்படுவதின் வட்ட சுழற்சியிலிருந்து மரணம் என்று அறியப்படுவதான வட்ட சுழற்சிக்குள் நீங்கள் பிரவேசிக்கும் போது பூமியின் மீது வைத்திருக்கும் தீராத தாகத்தையும் தணியாத பசியையும் எடுத்துச் செல்கிறீர்கள். பூமியின் மேல் வைத்த ஆசைகள் காரணமாக பூமி மீண்டும் உம்மை தன் மார்பை நோக்கி இழுக்கிறது. பூமி உமக்கு பாலூட்டி வளர்க்கும் காலமே உங்களை பால் மறக்க விலக்கும். தொடரும் ஜனன மரணங்களில் இவையே தொடரும். ஒரு காலத்தில் உங்கள் சொந்த விருப்பப்படி மன உறுதிப்படி உங்களை நீங்களே மறந்து போகும் வரை அது தொடரும்.
அபிமார், குருவே, இந்த பூமிக்கு உங்கள் மீதும் ஆதிக்கம் இருக்கிறதா? நீங்கள் எங்களைப் போலத்தானே தோற்றமளிக்கிறீர்கள்? மிர்தாத், நான் விரும்பும் போது வருவேன், விரும்பும் போது போய்விடுவேன். பூமியின் பந்தங்களிலிருந்து பூமி வாழ் மனிதரை விடுதலை செய்யவே நான் வருகிறேன். மிக்காயல், என்றென்றைக்குமாக இந்த பூமியை விட்டொழிக்க விரும்புகிறேன். அதை நான் எப்படி செய்வது குருவே? மிர்தாத், பூமி தாயையும் அவளது மக்களையும் நேசிப்பதன் மூலமாக. பூமியின் தொடர்பால் மிஞ்சி நிற்கும் எல்லாமும் அன்பாக மட்டுமே அமையும் போது பூமி தன்னுடைய கடனிலிருந்து உங்களை விடுவித்துவிடும். மிக்காயல், அன்பு ஒரு பற்று, பற்று ஒரு பந்தம் தானே? இல்லை, அன்புதான் பந்தங்களிலிருந்து விடுவிப்பது. நீங்கள் எல்லாவற்றையும் நேசிக்கும் போது எந்த பற்றும் உங்களை பற்றாது. சமோரா, காலச்சக்கர சுழற்சியை நிறுத்த திரும்ப திரும்ப வரும் எல்லையற்ற தொடர்ச்சியிலிருந்து அன்பு நம்மை தப்பித்து விடுமா? மிர்தாத், மன்னிப்பு கேட்பதன் மூலம் அதை அடையலாம். உங்கள் நாவிலிருந்து தப்பி போகும் தீமை இன்னொரு இடத்தை தேடிக்கொள்ளும். அது மீண்டும் திரும்பி வரும்போது உமது நாக்கு அன்பின் ஆசீர்வதிப்புகள் தடவியதாக இருக்கும். திரும்ப திரும்ப வரும் பிறவியை அன்பு நிச்சயமாய் தடுத்துவிடும். காம பார்வை இன்னொரு காம கண்ணையே தேடும். அது திரும்பி வரும்போது தாயின் அன்பு பெருகும் பார்வைகளை கண்டுகொள்ளும். அதன் மூலம் காம பார்வைகள் திரும்ப திரும்ப ஏற்படுவதை அது தடுத்துவிடும். இதயம் வெளிப்படுத்தும் வஞ்சக ஆசை வேறு ஒரு இடத்தில் கூடு கட்டியிருக்கும். அது திரும்பி வரும்போது தாயின் இதயம் அன்பால் பொங்கி வழுவதை காணும். வஞ்சக எண்ணத்தை அன்பு நசுக்கிவிடும். அதுதான் பாவ மன்னிப்பு. அன்பு மட்டுமே உமது மிச்சம் மீதி ஆகிவிடும் போது அன்பு தவிர வேறெதுவும் திரும்ப திரும்ப வராது. ஏதாவது ஒன்று மட்டுமே கால வெளியில் திரும்ப திரும்ப வருமானால் அது கால வெளிகளை இடைவிடாது நிரப்பிக்கொண்டே இருந்து அவை இரண்டையும் அழித்துவிடும். ஹிம்பல், என்றாலும் ஒன்று மட்டும் என் இதயத்தை தொல்லைப்படுத்துகிறது. புரிதலை மேகமூட்டத்தால் மறைக்கிறது. ஏன் என் தந்தை இவ்வளவு கொடூரமான முறையில் சாக வேண்டும்? வேறு விதமாக இருந்திருக்க கூடாதா?